ஹாய் நண்பா நண்பீஸ், இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் ஆக்டர் விஜய் பொது தேர்வுல அதிக மதிப்பெண்கள் வாங்கின மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்க பெற்றோரையும் கௌரவிச்சாரு. அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு நண்பா நண்பின்னு வந்துட்டு இருக்கு. Hi friends, welcome to Kavi Minutes. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே விஜய் நடிச்சிட்டு இருக்காரு. லட்சங்கள்ல சம்பளம் வாங்கி கோடிகள்ல வாங்கி இன்னைக்கு 150 கோடி வாங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரி உதவிகள் செஞ்சாரா இல்ல செஞ்சதை வெளியே சொல்லிக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனா இப்போ உதவிகள் செய்யறாரு, செய்யறத வந்து பெரிய அளவுல விளம்பரப்படுத்துறாங்க. ஏன்னா இப்ப அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் முன்னெடுப்பா அதை நகர்த்தி கொண்டு வராரு. அதனால இந்த மாதிரி அவருடைய விழாக்களை வந்து பிரபல்யப்படுத்துறது தேவையாவும் இருக்கு. இவ்வளவு நாள் செய்யலையே அப்படின்னு நம்ம கவலைப்படுறதை விட இப்பவாவது செய்யறாரே அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டியிருக்கு.
வெற்றி பெற்ற
மாணவர்களுக்கு தங்கம் வைரம்னு நிறைய பரிசு பொருள்கள் கொடுக்குறீங்க, மகிழ்ச்சி. ஆனா அந்த தோல்வி அடைஞ்ச மாணவர்களையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். வெற்றி அடைந்த மாணவன் ஒருவன்னா அவனுக்கு பின்னாடி மதிப்பெண் கம்மியா வாங்கணும்னா தோல்வியா வாங்கணும்னா 99 பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ அதுல அந்த தோல்வி அடைஞ்ச மாணவர்கள்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் உங்களோட வெறித்தனமான ஃபேன்ஸா இருப்பாங்க. ஏன்னா எக்ஸாம் அன்னைக்கு கூட படிக்கிறதை விட்டுட்டு ஒருவேளை உங்க படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா போய் படத்தை பார்க்கிற வரிசையில நின்று படத்தை பார்க்குற ஆட்கள் வந்து அந்த பிள்ளைகளா தான் இருப்பாங்க. அதனால இனி வரும் காலங்கள்ல அந்த பிள்ளைங்களையும் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்துக்கணும் அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு படிப்பு வரலையா, வேற ஏதாச்சும் தொழிற்கல்விக்கு அவங்கள வந்து அந்த மாதிரி முன்னெடுப்பு ஏதாச்சும் பண்ணி அவர்களோட வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு முன்னெடுப்புகள்ல நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் சொன்னாரு. என்னன்னா அந்த போதைப் பொருள் புழக்கத்தை பத்தி சொன்னாரு. ஒரு பெற்றோரா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு. அவருக்கே பயமா இருந்தா ஒரு பெற்றோரா சாதாரண மக்கள் நமக்கெல்லாம் எவ்வளவு பயம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இவ்வளவு காலமா நீங்க நடிச்ச படங்கள்ல இதையெல்லாம் கொண்டாடிட்டு இப்ப வந்து நீங்க எப்படி சொல்றீங்களே அப்படிங்கிறது தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. குழந்தைங்கள்ட்ட say no to temporary pleasures, say no to drugs அப்படின்னாரு. அந்த டெம்பரரி ப்ளஷர் இருக்கு இல்லையா, அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா படம் பார்க்கறது கூட ஒரு டெம்பரரி ப்ளஷர் தான். அந்த படங்கள் பார்த்து எத்தனை விஷயங்கள் தேவையில்லாதது அந்த குழந்தைங்க கத்துக்கிறாங்க. எவ்வளவு வன்முறை, எவ்வளவு போதை இப்ப கலாச்சாரம், எந்த பாலியல் உணர்வுகளை தூண்டுற மாதிரி எத்தனை காட்சிகள். அப்போ சே நோ டு டெம்பரரி பிளஷர்ஸ்ல இந்த சினிமாக்களையும் சேர்க்கலாமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு, அரசியலை வந்து ஒரு கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கலாம் அப்படின்னு. எனக்கு என்னமோ அதை கேட்கும்போது ஒரு தயக்கம் வந்தது, என்ன இப்படி சொல்றாரே அப்படின்னு. ஏன்னா அரசியல் என்பது பொது நலனோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னுடைய மக்கள் இவங்களை நான் முன்னேற்றணும், இவங்களுக்கு நான் ஏதாவது சேவை செய்யணும், இவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணி அவங்களை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற பாதையில நகர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற பொது நலனோடு கூடியவங்க தான் அரசியலுக்கு வந்தா அது சரியா இருக்கும். நீங்க சொன்னது கரெக்டு தான், நல்ல படித்த தலைவர்கள் வரணும் அப்படின்னு. ஆனா அவங்க அது ஒரு கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு வரக்கூடாது. ஏன்னா கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டின்னு வந்தா அங்க வருமானத்தை நோக்கி அவங்க பயணப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் திரும்பவும் பொது நலன்கிறது காணாம தான் போயிடும்.
பார்க்கலாம். தமிழகவெற்றிக்கழகம் இப்படி முதல் அடிகளை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து என்ன முன்னெடுப்புகளை அவங்க பண்றாங்க, எப்படி அவங்க அரசியல் நிகழ்வுகள் இருக்க போகுது, எப்படி அவங்க வெகு ஜனங்களோட அன்பை பெற போறாங்க, அதற்கு மேல ஆட்சி அதிகாரத்திற்கு போகிற இடத்துக்கு அவங்க வரப்போறாங்களா, வளர போறாங்களா, வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு காலம் பதில் சொல்றதை காண நானும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி.